ஓம் சாய்ராம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வாய்ஸ் ஓவர் வீடியோ தான். அது மாதிரி ரெண்டு வாரமாக baba வீடியோ நான் வந்து போடவே இல்லை. லாஸ்ட் வீக் சாட்டர்டே போடுற மாதிரி இருந்தது, உடம்பு சரியில்லாதனால போடல நான். அதனால் இந்த வாரம் வந்து என் லைஃப்பில் நடந்த ஒரு பெரிய ஒரு miracle ஷேர் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு வாரமாக போடவே இல்லை, அதனால் வந்து நல்லதாக ஒரு வீடியோ கண்டென்ட் இருந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி நாளைக்கு வந்து குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமாவுக்கு வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது
கடைசி ஒரு ஒன் மினிட் வந்து அதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து என் லைஃப்பில் டூ தௌசண்ட் லெவனில் பார்த்தீங்க அப்படின்னா baba என் லைஃப்பில் உள்ளே வராரு. வந்ததுக்கப்புறம் வந்து நானும் ஒரு சாதாரணமாக அவர் வழிபட்டுருக்கேன். அவர் சாதாரணமாக வழிபடும் போதே வந்து சில பல miracles எல்லாம் வந்து நடத்திட்டே இருக்கார். அதை கூட நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் அவர் கூட அவர் ரொம்ப டீப்பாக கனெக்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் திருவான்மியூர் வீட்டில் குடியிருந்த போது ஏப்ரல் மந்த்து வந்து நாங்கள் நான் பையன் ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்து குட் ஃப்ரைடேக்காக கோயம்புத்தூர் அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். காரில் தான் கிளம்புறோம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஏர்லி மார்னிங் நாங்கள் வந்து கிளம்புறோம். கிளம்பும் போதே வந்து ஏதோ ஒரு அபசகனமாக ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. அதை நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேங்க. இப்போ என்னென்னு மறந்துட்டேன் நான். ஒன்று வந்து வெளியே காய போட்டிருந்த அரிசி காணாமல் போச்சு. வெள்ளிக்கிழமை அரிசி காணாமல் போனது ஒரு மாதிரி இருந்தது. இது இல்லாமல் இன்னொன்று நடந்தது, அது என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து எனக்கு திக்குனாச்சு. என்ன பண்ணுறேன், நான் கிளம்பி கார் ஏறுறதுக்கு முன்னாடி வந்து என் ஹஸ்பண்ட்டை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திரும்ப போய் உள்ளே போயிட்டு சச்சரிதம் புக்கு காரில் எடுத்துகிட்டு வரேன். போகிற வழியிலலாம் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு வண்டியில் நமக்கு முன்னாடி சைடில் போகிற வண்டியில் வந்து baba ஃபோட்டோ பார்த்துட்டா பரவாயில்ல அப்படின்னு பார்க்குறேங்க. நம்ப மாட்டேங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம். எங்கேயுமே baba ஃபோட்டோ பார்க்கவே முடியல எனக்கு. எனக்கு அதுவே ஒரு மாதிரி இருந்தது. எவ்வளோ காரு எவ்வளோ ஆட்டோலலாம் வந்து baba ஃபோட்டோ நம்ம பார்ப்போம், இன்றைக்கி பார்க்க முடியலன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். அப்போது ஒரு முக்கால்வாசி தூரத்துக்கு போனதுக்கப்புறம் ஹைவேஸில் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்கிட்டே போயிட்டோம். ஹைவேஸில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிறனால ஏர்லி மார்னிங் கிளம்புறதுனால ஒரு செகண்ட் நான் தூங்குறேன். தூங்கினோடனே எனக்குள்ள ஒரு வாய்ஸ் வந்து மூணு பேர்த்தில் ஒருத்தர் இல்லை அப்படின்னு வருதுங்க. எனக்கு திக்குன்னு தூக்கி வாரி போட்டு எந்திரிச்சிட்டேன். இது என்ன இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் வருது மூணு பேர்த்தில் எனக்கு பயந்துட்டேன். ஏன்னா நாங்கள் தான் மூணு பேராக போயிட்டுருக்கோம், ஏதாவது வண்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அது இதுன்னு ரொம்ப பயந்துட்டேன். உடனே எனக்கு கடகடன்னு எனக்கு சச்சரித புக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது, எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்து வந்து ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் படிக்கிறேன், திரும்பியும் தூக்கம் வருது. தூங்குறேன், திரும்பியும் வந்து அப்படி அப்படி தூங்கி விழுகிறேன். விழுகும்போது திருப்பியும் மூணு பேர்த்தில் ஒருத்தர் இல்லை அப்படின்னு வருது. அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு வண்டி டாடா இண்டிகா, டாடா இண்டிகாவில் வந்து ஒரு baba ஃபோட்டோ போட்டு ஒரு ப்ளூ கலர் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் ஒரு வண்டி போகுது. எனக்கு ஒரு பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு baba ஃபோட்டோ வந்துருச்சு, பட் இந்த காரே வித்தியாசமாக இருக்கே, ஏதோ நமக்குன்னே ஏதோ டாய் கார் செஞ்சு விட்ட மாதிரி இருக்கே, ஏதோ நடக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. நான் அதோட மறந்துட்டேன்.
சாட்டர்டே என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்கு போகிறோம். இதுக்கு ஒரு ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வரோம். போயிட்டு நானும் பையன் ஹஸ்பண்ட் மூணு பேர் தான் ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு வரோம். அப்போ பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு வந்து மைல்டாக ஃபீவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து சண்டே சண்டே வந்து நான் தான் குக் பண்ணுறேன். அன்றைக்கி நம்ம வீட்டில் நான் தான் குக் பண்ணுறேன். திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் எங்கள் அப்பா வந்து சிக்காகி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அவர் வந்து கொலாப்ஸ் ஆகி இறந்தே போயிட்டார். அது வந்து ஒரு பெரிய ஷாக். நாங்கள் வந்து கிளம்புன இதுக்கும் ஒரு சும்மா ஒரு லாங் வீக்கெண்ட் ஊருக்கு போயிட்டு வரலாங்கிற மாதிரி போன இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. எமர்ஜென்சி வார்டில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது என்னை கூப்பிட்டு இந்த மூவிலெல்லாம் வர்ற மாதிரியே உங்கள் கூட வேறு யாராவது வந்திருக்காங்களா, நீங்கள் யார் என்ன அப்படின்னுலாம் கேட்டுட்டு, இல்லை அவங்களுக்கு பல்ஸ் எதுவும் இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. லிட்ரலி எனக்கு இமீடியட்டாக அழுக கூட வரல. ஏன்னா எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சியில் இருந்தேன். அதனால இந்த அதுக்கப்புறம் வீட்டுக்கு அப்பாவை ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு வந்து சடங்கு எல்லாமே நாங்கள் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எனக்கு பில்ட் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா அது என் கண்ணு முன்னாடி நடந்ததால், எனக்கு திடீர்னு நடந்ததால் என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னாச்சு, எனக்கு வந்து பல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்போது எனக்கு உடம்பு முடியாமல் ரொம்ப படபடன்னு இருக்கவும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. என்னை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனால் அங்கே பல்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகிருக்கீங்க, நீங்கள் அந்த ஷாக்கில் இருக்கிறது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டாக்டர்ஸ் கூப்பிட்டு இதுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் குறைக்க முடியும், இதுக்கு மெடிசன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அப்ப சொல்கிறாங்க, இதை விட பல்ஸ் ரேட் அதிகமாச்சுன்னா நீங்கள் மயக்கம் போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக எனக்கு சொல்கிறாங்க. சரின்ட்டு நானும் எனக்கு எல்லாமே புரியுது. சரி திரும்பி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க ரொம்ப ட்ரை பண்ணுறேன். இன்ஃபேக்ட் நான் என்னாச்சு, எங்கள் வீட்லேயே இருக்க வைக்காமல் தனியாக என்ன ஒரு ஹோட்டலில், எங்கள் ஊர்லேயே ஒரு ஹோட்டலில் நான் பையன் ஹஸ்பண்ட் மட்டும் தங்கி இருக்கோம். ஏன்னா எல்லோரும் பார்த்து அழுகும்போது எனக்கு இன்னும் டென்ஷன் ஆனால் இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்ல போகிற அந்த மிராக்கிளுக்கும் இதுக்கும் நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. அதனால தான் ரொம்ப டீ ரொம்ப கொஞ்சம் டீப்பாக போகிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்போ நான் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது என்னாது, அப்போ தான் எங்களுக்கு புரியுது, லைனாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து த்ரோட் பெயின் ஃபீவர் எல்லாம் வரவும் சரின்னு சொல்லி கோவிட் டெஸ்ட் எடுக்கிறோம். கோவிட் டெஸ்ட் எடுத்தால் கிட்டத்தட்ட வீட்டில் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே எல்லாருமே பாசிட்டிவ்ங்க. அப்புறம் தான் புரியுது, மேபி அப்பாவுக்கும் அதனால தான் அவர் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் எங்களுக்கு வந்து கோவிடு கோவிடாக இருக்கலாம் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதே இல்லை. அவருக்கு ஆமாம் ஒரு டே ஃபீவர் இருந்தது அவ்வளோதாங்க. ஸோ அவருக்கு இருக்கிற மெடிக்கல் அந்த சுச்சுவேஷனால் வந்து அவருக்கு உடனடியாக அது பாதிச்சிருச்சு. நாங்கள் என்ன பண்ணுறோம், இம்மீடியட்டாக ஓகே எங்கள் ஸ்ட்ரீட்லாம் வந்து லாக்டவுன் பண்ணிட்டாங்க. அதில் வந்து நான் அண்ணன் அம்மா மூணு பேரும் வந்து கம்பல்சரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. அப்போது என் ஹஸ்பண்டும் எங்கள் அண்ணி எல்லாம் ஹோம் குவாரண்டைன். யோசிச்சு பாருங்கள், வீடு டெத்தான வீடு, அதாவது ரொம்ப சடனாக ஷாக்கிங்காக டெத்தான வீடு, இவங்கெல்லாம் ஹோம் குவாரண்டைன். நான் அம்மா அண்ணா மூணு பேர் வந்து ஒரு பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிறோம். அங்கே போகும்போது தான் தெரியுது அம்மாவுக்கு ஆல்ரெடி நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் தான் ஆக்சிஜன் இருக்குது. அப்போ தான் யோசிச்சு பாருங்கள், அப்பா இறந்துருக்காரு, ஆல்ரெடி அவங்க ஸ்ட்ரெஸ் அவுட்டாக இருக்காங்க, இதில் வந்து கோவிட் வேறு, நைன்ட்டி ஒன் பர்சன்ட் தான் இருக்குது ஆக்சிஜன். ஸோ நைன்ட்டி கீழே போ ஐ மீன் குறையக்கூடாது, இது இம்ப்ரூவ் ஆனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்கன்னு டாக்டர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஆல்ரெடி நானும் கோவிடில் இருக்கேன். அவன் லேடிஸ் செக்ஷனில் ஒரு ஹாலில் அடுத்தடுத்து பெட்டில் வந்து எங்களை அட்மி அட்மிட் பண்ணுறாங்க. அண்ணா வந்து ஜென்ஸு செக்ஷனில் வந்து அவரை அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு நாங்கள் வந்து ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் எக்ஸாக்டாக எத்தனாவது நாள் அங்கே ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னு தெரியல. எப்படி இருக்கும்னா, என்னோடய ரூம் என்னோட ஒரு சி ஒரு ஹால் மாதிரி இருக்கும், சின்ன ஹால் மாதிரி இருக்கும். அதில் மூணு பெட்டு, நானும் அம்மா இன்னொரு லேடி, அப்புறம் என்னோடய சைடில் வந்து ஒரு பா ஒரு டாய்லெட் இருக்கும். மூணு பேருக்கு காமனாக ஒரு டாய்லெட் இருக்கும். அப்போது என் என்னோட டாய்லெட் கிட்டே என்னோடய பெட்டு, அதுக்கடுத்து அம்மா, அதுக்கடுத்து ஒரு லேடி அப்படி இருக்கும். யாரோ ஒருத்தங்க கால் பண்ணி எங்கள் அப்பாவை பற்றி பேசும்போது எனக்கு வந்து கட கட கடன்னு எனக்கு வந்து பழையபடி பல்ஸ் அதிகமாகிடுது. எனக்கு தெரியுது ஒரு மாதிரி என்னோடய பாடி இது இதாகுதுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. நானும் கண்ட்ரோல் பண்ணுறேன் கண்ட்ரோல் பண்ணுறேன் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரொம்ப எமோஷ்னலாக பேசினாங்க. அதனால் வந்து நானும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப பல்ஸ் அதிகமாகிடுச்சு. இதை வந்து நான் அம்மாட்ட சொல்லவும் முடியாது. அம்மாட்ட சொன்னேன் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு நைன்டி ஒன் பர்சன்ட் தான் இருக்குது ஆக்சிஜன், அதனால் அவங்களோட சுச்சுவேஷன் மோசமானாலும் ஆகிடும். நான் சிஸ்டர்கிட்ட சொன்னேன் அப்படின்னா அப்போ சூழ்நிலை எப்படி தெரியுங்களா இருந்துச்சு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ஐசியூ கொண்டு போய் வச்சுருவாங்க. எப்படின்னா அது ஒரு மாதிரி பிகினிங்கில் அந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் ஐசியூவில் இடம் இல்லை, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பட் நாங்கள் போன டைமில் வந்து அப்போயே கொண்டு போய் ஐசியூவில் வச்சுருவாங்க. அப்போ அம்மாவோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், எனக்கு பல்ஸ் அதிகமாக இருக்குன்னா அம்மா இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சிஸ்டர்கிட்டையும் சொல்ல முடியல, அம்மாக்கிட்டையும் சொல்ல முடியல. ஆனால் எனக்கு பல்ஸ் அதிகமாக இருக்குது எனக்கே தெரியுது, ரொம்ப ரொம்ப வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ வந்து ஒரே முடிவாக நான் என்ன பண்ணேன், அப்போ தான் பாபாவை வந்து மனசார அவர்கிட்ட என்னையே நான் வந்து சரண்டர் பண்ணேன். லைஃப் இப்போ என் லைஃபு உங்ககிட்ட தான், இப்படியே நான் இருந்தேன்னா எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் நான் வெளியே அம்மாட்ட சொன்னாலும் அவங்க பயந்து அவங்களுக்கும் மோசமாகும் ஹெல்த்து. சிஸ்டர்கிட்ட சொன்னாலும் என்னை ஐசியூவில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அது இன்னும் வந்து அண்ணா அம்மா ரெண்டு பேருமே பயப்படுவாங்க. நான் இது வெளியே சொல்லவே முடியாது, என்னென்னா காம் டவுன் பண்ணிக்கவே முடியல, நீங்கள் தான் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எனக்கு இப்போவே இந்த மாதிரி படப்படன்னு இருக்குது, எனக்கு இப்போவே தூங்க முடியல, ஆனால் எனக்கு தூக்கம் வரணும், நான் இப்போ படுத்துடுறேன், எப்படியாவது நான் காலையில் எந்திரிக்கும் போது உயிரோடு எந்திரிக்கணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. வேண்டிட்டு படுத்துட்டேன். வேண்டிட்டு பெட்டில் படுத்திருக்கும் போது எனக்கு நேராக ஆப்போசிட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எங்கள் டாய்லெட் இருக்குது, நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ இருக்குது. அந்த பெட்டில் வந்து நாங்களே அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு அது மாதிரி இருக்கறனால குளிச்சுட்டு நான் அதை யூஸ் பண்ண அந்த ஈரட துண்டு மாதிரி மெலிசான டவல் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து என்னோட காட்டோட அந்த கம்பி இருக்குங்கள, கால் கிட்ட ஒரு கம்பி இருக்கும்ல, தலைமேட்லேயும் கால் மேட்லேயும் ஒரு கம்பி இருக்கும்ல, அந்த கம்பி மேலே காய போய் நான் இடமெல்லாம் இல்லை காய போட்டிருக்கேன், அங்கேயே நான் காய போட்டு நான் படுக்கிறேன். அந்த விண்டோவை பார்த்துட்டு படுக்கிறேன். அப்போ அந்த விண்டோவில் வந்து ஒரே ஒரு சின்ன டாட்டு வந்து லைட்டு தெரியுது, ஒயிட் கலரில் சின்ன டாட்டு, ஆனால் ஷார்ப்பாக ஸ்ட்ராங்காக ஒரு லைட் தெரியுது. நான் அப்படியே தூங்கி போயிடுறேன். அந்த லைட்டை பார்த்துட்டே, அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டே, அந்த புள்ளியை பார்த்துட்டு தூங்கிடுறேன்.
அப்போ தான் தூக்கத்துலேயே வந்து நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு பக்கத்தில் அந்த டா என்னோடய பெட்டுக்கும் டாய்லெட்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஒரு நாலு அடி கேப் இருக்குங்க, ஃபுல் ஸ்டெச்சு. அதில் வந்து நான் காய போட்டிருந்த அந்த டவலை எடுத்து baba இப்போ தலையில் வந்து சுற்றிருப்பாருங்களே, இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, தலையில் வந்து சுற்றிட்டு அந்த சைடில் வந்து என் டவலையே அப்படியே ச தலையில் சுற்றி சைட்லேயும் தொங்க விட்டுட்டு கையை பின்னாடி கட்டிட்டு குறுக்கையும் மறுக்கையும் என் கல என்னோட கால் மேட்டுக்கும் தலைமேட்டுக்கும் குறுக்கையும் மறுக்கையும் வந்து இப்போது ஒரு பேஷண்ட்கிட்ட வந்து ஒரு கவலையோட ஒருத்தங்க ஒரு அம்மா வந்து நடந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி நடந்துட்டு இருந்ததை என்னோட அப்படியே என்னோட மனக்கண்ணில் நான் பார்க்குறேன். அப்போ தான் எனக்கு வந்து தெரிஞ்சது, ஓகே baba வந்து அங்கே என்னை வந்து பார்த்துட்ருக்காரு, என் கூட வந்து என்னை பார்த்துக்கிறாரு, நான் என் லைஃப் உங்ககிட்ட தான் அப்படின்னு நான் சொன்ன அந்த மொமெண்ட்டில் வந்து அவர் அங்கே வந்து லிட்ரலி நடந்து கையை பின்னாடி கட்டிட்டு நடந்துக்கிட்டே என்னை பார்த்துக்கிட்டாருங்க. இந்த மொமெண்ட்டு தான் அவர் அவரோட தீவிரமாக நான் ரொம்ப டீப்பாக கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த சம்பவம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அதான் சொல்ல பாருங்களேன், இதுக்கப்புறம் நிறைய நடந்துச்சு, பட் இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா நான் நார்மலாக இருக்கிறேன். எனக்கு நடந்தது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. baba வந்து கூட அந்த ரூம்லேயே இருந்தது எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ தான் நான் வந்து யூடியூப்பில் என்னோடய மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக சாய்பாபா வீடியோஸாக பார்க்குறேன். பார்க்கும்போது அவரோட ஸ்டோரிஸ் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்பில் வந்து நான் அனுபவித்த அந்த சம்பவங்கள் மாதிரி வந்து நிறைய இல்லை. நிறைய அப்போ சேனல்ஸ் வந்து ரியல் லைஃப் மிராக்கிள்ஸே வந்து இல்லை. அப்போ தான் தோணுது, நம்ம லைஃப்லேயே நிறைய நடந்திருக்கே, நம்ம ஏன் இது எல்லாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த முதல் முதல் நான் விதை போட்டது அந்த அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் தான். அதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் ஆயாச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் சென்னை ஒன் மந்த் கழிச்சு சென்னை வரோம். சென்னை வந்ததுக்கப்புறம் திருவான்மியூர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் அங்கே நான் ஜஸ்ட்டு வீட்டு என் வீட்டுக்கிட்டேயே வந்து baba கோயில் இருக்குது. அப்போது அந்த வீட்டில் தான் வந்து ஏகப்பட்ட miracles நான் உங்களுக்கு சேனலில் பாதி கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய மறந்தே போச்சு எனக்கு. லிட்ரலி baba அந்த வீட்டில் எங்களோட வாழ்ந்தார். ஆக்சுவலாக நாங்கள் மூணு பேர் இல்லாமல் நாங்கள் நாலு பேராக தான் இருந்தோம் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லணும். வந்து அடுத்த செக்மெண்ட் போகலாம். சண்டே குரு பூ குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாபாவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், வழிபாட்டு முறையை விட நம்ம எந்த மாதிரி அவரை வந்து வணங்குறோம், எந்த மாதிரி நினச்சிக்கிறோம் மனசாலங்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வழிபாட்டு முறை வந்து நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கலாம் இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ விளக்கு வேணுமோ அவ்வளோ விளக்கு ஏற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன baba மந்திரம் தெரியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். அவருக்கு பிடிச்ச நைவேத்தியம் வைக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஒன்று பண்ணணும். நான் வந்து ஒரு குருஜி கிட்ட ஒரு வீடியோவில் பார்த்தது தான் நானும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தை தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக நம்ம சித்தர்கள் நம்ம குருக்கள் எல்லாருமே அவங்க மனசு எப்படி இருக்குமா, ஒரு ஒரு நிலா வந்து வெளிச்சமாக குளுமையாக எப்படி இருக்குமோ, ஒரு சுடர் விட்டு எப்படி இருக்குமோ அப்படி தான் அவங்க அவங்களோட மனசு எப்பவுமே அப்படி தான் இருக்குமா. குருக்களோடது சித்தர்களோட மனசு எப்பவுமே அது சூடாக ஒரு சூரியன் மாதிரி இருக்கிறத விட குளிர்ந்த சந்திரன் மாதிரி இருக்குமா. அதே மாதிரி தான் நாம் குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்மளோட மனசை குளுமையாக முழுமையாக மு பௌர்ணமி ஸோ முழுமையாக குளுமையாக சுடர் விட்டு எரியிற மாதிரி வச்சுக்கணும். அது எப்படிங்க அப்படின்னா எண்ணம், சொல், செயல் மூணு மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லதே நினைக்கணும், நல்லதே பண்ணணும். அதே மாதிரி அதாவது எப்படின்னு சொல்ல வரேன்னா, நம்ம மனசு ஃபுல்லாக பாபாக்காக திறந்து வச்சு பாபாவை உள்ளே கொண்டு போய் வச்சு அன்னைக்கு அவரை மனசார அவர் கூட நீங்கள் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள், அவர் கூட பேச ட்ரை பண்ணுங்கள், அவரை வந்து ஒரு ஒரு ரொம்ப பாசமாக அன்பாக பார்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் மனசை அவருக்காக பௌர்ணமியாக மாற்றுங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே சஜஸ்ட் பண்ணுறது. அப்படியே உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். இது ரொம்ப பிடிச்சது எனக்கு. நம்ம எப்போவுமே நம்ம சேனலில் பூஜை முறைகள் விட எப்படி மனசை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எப்போவுமே நம்ம பேசிட்டு வரோம். ஸோ இந்த குரு பூர்ணிமாவுக்கும் இதே தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இன்னொன்று என்னென்னா, குரு பூர்ணிமா அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. மாதா பிதா குரு தெய்வம். குரு வந்து தெய்வத்துக்கு முன்னாடியே வர்றாரு. அதனால் சாதாரணமாக கடவுளுக்கு பண்ணுற பூஜையை விட குருவுக்கு பண்ணுற பூஜை மிக முக்கியமானது. அன்னைக்கு இதுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் ஓம் சாய்ராம்.